எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி போட்டிருந்தேன். ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் போட்டிருந்தேன். அது ஆனால் ரிமூவ் ஆகிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த வீடியோ வந்து செப்டம்பர் 30 என்னோடய பிறந்த நாள் அன்னைக்கு எடுத்த வீடியோ. இந்தமாரி ஒரு பிறந்த நாளை இது வரைக்கும் என் வாழ்நாள்லே நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. அப்படி ஒரு பிறந்த நாள் அது. என்ன சொல்ல வந்தேன்னா, அந்த வீடியோ பின்னாடி ப்ளே ஆகும். நிறைய விஷயம் அது சொன்னதெல்லாம் கட் பண்ணிட்டேன். நிறையா வீடியோ அதில் போட்டிருந்தேன், அதெல்லாம் எடிட் பண்ணி எடுத்துட்டேன். திரும்ப திரும்ப அந்த வீடியோ ரிமூவ் ஆகிட்டே இருக்குது. என்ன ரீசன் தெரில. இந்த முறையாவது வீடியோ வந்திருக்குமா என்னான்னு தெரில. பாருங்கள். 2 மாதமாக வீடியோ எதுவும் போடல. ரீசன் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த வீடியோ முக்கியமாக அவேர்னஸ்க்காக மட்டும்தான் பண்ணேன். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாக்கா. ஏன்னா இந்த வீடியோவும் ரிமூவ் ஆகுமா என்னான்னு தெரில. முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்துடவே கூடாது. உங்கள் குடும்பத்துலேயும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள் யாருக்குமே இந்த மாதிரி என்னோடய நிலமை, எங்கள் குடும்பத்தில் நாங்கள் அனுபவித்த நிலமை யாருக்குமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். முக்கியமாக அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பண்ணேன். இதோட நான் யூடியூபுக்குள்ளேயே இனிமேல் நான் வீடியோ போட வாய்ப்பில்லை. கண்டிப்பாக இனிமேல் வீடியோ போட மாட்டேன் நான். பார்க்கலான்னா என்ன சொல்கிறது, எனக்கு சுத்தமாக போயிடுச்சு. இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறத விட எது மேலேயும் எனக்கு ஒரு ஈடுபாடு இல்லாமல் போயிடுச்சு. என் வாழ்க்கையே தலைகீழ புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நான் வேணாம், போதும். வீடியோ பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். வேறு எந்த ரீசனும் கிடையாது. வீடியோ ஓடி சம்பாதிக்கணும்லாம் நான் பண்ணல கிடையாது. அப்படி பண்ணுறதுனா நிறைய வீடியோ பண்ணியிருப்பேன். நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பாருங்கள். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திக். நான் எப்படி ஒரு வீடியோ பண்ணுவேன்னு என் கனவுல கூட நான் நினச்சி பார்த்ததில்ல. இன்றைக்கி என் தம்பி இறந்து கிட்டத்தட்ட 20 நாள் ஆக போகுது. ஆனால் இன்னும் என்னால் இதுலேருந்து வெளியே வர முடியல. இதுலேருந்து எப்படி வெளியே வரப்போகிறேன்னு தெரில. இந்த வீடியோ எதுக்காகனாக்கா, என் தம்பி வந்து விளையாட்டுத்தனமாக ஒரு பாய்சனை குடிச்சிட்டான். அந்த பாய்சனை குடித்து அவனை காப்பாற்ற முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
போன அன்றைக்கே சொல்லிட்டாங்க, இந்த மருந்து குடித்தவங்க இது வரைக்கும் யாருமே பொழைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் 23 நாள் அவனை சென்னை ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணி மொதல் நாளே சொல்லிட்டாங்க, அவன் பொழைக்க மாட்டான், ஒவ்வொரு ஆர்கன்ஸாக உள்ளே வந்து செயலிழந்து இறந்து போயிடுவான்னு மொதல் நாளே அங்கே இருந்த டாக்டர், பெரிய டாக்டர் கூட இல்லை, ஒரு டாக்டர் சொன்னாங்க அப்பயே. எனக்கு என்னென்னா, இத்தனை நாள் எதுக்காக அவனை வச்சு கஷ்டப்படுத்தி அவனை ஆயிடுச்சு. அவனை பிரெயின் நல்லா ஆக்டிவாகவே இருந்தது. நிறையா பேசினான். என்னை அன்றைக்கே விட்டுருந்தா நான் அப்பயே செத்துருப்பேன்ல, என்னையை கூட்டு வந்து காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு தினம் தினம் சித்திரவதைப்படுத்தி சாகடிக்கிறீங்களேன்னு சொல்லி சொன்னான். கேட்க கேட்க உள்ளார அப்படியே கத்தியை வச்சு இறக்குற மாதிரிலாம் இருந்தது. ஒன்றும் இல்லை, வீட்டில் ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இல்லை. அவனுக்கு வந்து இப்போதைக்கு வெளிநாடு போக வேணாம், வெளிநாட்டிலேருந்து தான் வந்தான். நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, வெளிநாட்டிலேருந்து தான் வந்தான். இப்போதைக்கு வெளிநாடு போக தேவையில்ல, இப்போதைக்கு போக வேணாம், கொஞ்ச நாள் கழித்து போய்க்கலாம். அது எப்படி நம்ம வீட்டில் சொல்கிறது, நம்மளை அவ்வளோ செலவு பண்ணி அனுப்பி வச்சாங்களே, எப்படி நம்ம வீட்டில் சொன்னாக்கா நம்மள்ட்ட சண்டை போடுவாங்க, அவங்க சண்டை போடாமல் இருக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லி யோசித்த போது, ஏதாவது மருந்து குடிச்சிட்டு போய் நம்ம ஹாஸ்பிட்டலில் படுத்து 4 நாள் கழித்து வந்துட்டோம்னா நம்ம உயிர் தானே முக்கியம், அப்படி தானே நினப்பாங்க, அந்த நேரத்தில் நம்மளை வந்து திட்ட மாட்டாங்கல்ல, சண்டை போட மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு மருந்து குடிச்சிட்டான். ஆனால் அவன் குடித்தது வந்து புல்லு கடிப்பாங்கள்ல அந்த மருந்து, கோரசினா பேராக்வைட், அது பேராக்வைட். அது குடித்தவங்க யாருமே இது வரைக்கும் பொழைச்சதில்லைன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. நான் இந்த வீடியோ போட வேணாம் தான் நினச்சேன். இந்த வீடியோ நான் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணமே, இந்த மருந்துன்னு இல்லை, எந்த மருந்துமே குடிக்காதீங்க. எவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வந்து அட்மிட் ஆகுறாங்க, அதில் எத்தனை பேர் கண்ணு முன்னாடியே போகிறாங்க. என் தம்பியாவது 23 நாள் வச்சுருந்து காப்பாற்ற முடியாது, முத நாளே சொல்லிட்டாங்க. 23 நாள் கழித்து தான் அவன் இறந்தான், எங்களை விட்டு போயிட்டான். ஒரு இந்த கஷ்டம், இந்த எங்களோட நிலமை, நாங்கள் எங்கள் குடும்பப்பட்ட நிலமை, என் தம்பி அனுபவித்த கொடுமை, இதுக்கு மேலே யாருமே இந்த கஷ்டம் படக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் பண்ணுற முக்கியமான காரணமே.
ரொம்ப சித்திரவதைப்பட்டான். தினம் தினம் அவனுக்கு ஊசியை குத்தி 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 மாற்றி மாற்றி குத்தி குத்தி ரத்தம் எடுத்து எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பி அனுப்பி நொந்து நூடுல்ஸ் ஆகி கடைசியாக விரல் மாதிரி ரொம்ப ஒல்லியாயிட்டான். அவங்க சொன்ன மாதிரியே ஒவ்வொரு உறுப்பாக செயலிழந்து தான் என் தம்பி இறந்தான். ஆனால் இது வந்து நரக வேதனையை நம்ம குடும்பத்துக்கும் கொடுக்கணும், நம்மளும் அனுபவிக்கணும் நரக வேதனையை. நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒரே வார்த்தையில் நரக வேதனைன்னு சொல்கிறேன். அதை அனுபவிச்சவனுக்கு தான் அந்த வழி தெரியும். தயவு செஞ்சு இந்த மாதிரி பாய்சன் குடிக்கிறதோ, இந்த எலி மருந்து, எலி பேஸ்ட்டு, இதெல்லாம் ரொம்ப கொடுமையான மருந்து. ஐயோ, எனக்கு எதை சொல்கிறது எதை விடுறதுன்னு தெரில. எதையுமே குடிக்காதீங்க. சூசைட் அட்டம்ப்ட் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு சூசைட் அட்டம்ப்ட்டு வந்து நம்ம விளையாட்டாக பண்ணி அது வினையாக முடிஞ்சதெல்லாம் நிறையா இருக்குது. என் தம்பி அப்படி தான் பண்ணிட்டான். விளையாட்டாக பண்ணி வினையாக போய் முடிஞ்சது. இது வந்து எங்கள் வாழ்க்கையில் ரொம்ப மிகப்பெரிய இழப்பு. இதிலேருந்து நாங்கள் எப்படி வெளியே வர போகிறோன்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் வந்து அவன் சிரிப்பு, அவன் நல்லா சிரிப்பான், அழகாக சிரிப்பான். அவன் என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தான். என்னை அவனோட ஃபோனில் என்னை ஹீரோன்னு தான் சேவ் பண்ணி வச்சுருப்பான். அவனுக்கு நான் ஹீரோவா, இப்போ என்னைய ஜீரோவாக்கிட்டு போயிட்டான் என் தம்பி. தயவு செஞ்சு யாரும் சூசைட் அட்டம்ப்ட் பண்ணிக்காதீங்க. இந்த மாதிரி நிலமை, என்னோட நிலமை, என் தம்பிக்கான நிலமை யாருக்கும் இதுக்கு மேலே வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். தயவு செஞ்சு கேட்குறேன், விளையாட்டாக பண்ணாலும் சரி, இல்லை வந்து எனக்கு வாழ பிடிக்கலன்னு குடிக்கிறவனாக இருந்தாலும் தயவு செஞ்சு மருந்து குடிச்சு சாகணும்னு மட்டும் நினைக்காதீங்க. உனக்கும் நரக வாழ்க்கை, உன்னோட குடும்பத்துக்கும் உன்னை நம்பி இருந்தவங்க, உன்னை நேசிக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது நரக வாழ்க்கை. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குவாங்க. தினம் தினம் நான் உயிரிழப்பு அங்கே பார்த்துட்டே இருந்தேன். தினம் தினம் பார்த்துட்டே இருந்தேன். தினம் தினம் பேஷண்ட்ஸ் வந்த வண்ணமாகவே இருந்தாங்க. கர்ப்பிணி பெண்கள்லாம் குடிச்சிட்டு வராங்க. சின்ன சின்ன பசங்கள்லாம் குடிச்சிட்டு வரானுங்க. ஸ்கூலில் டீச்சர்ஸ் திட்டினாங்க அப்படின்லாம் குடிச்சிட்டு வராங்க. தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்களையும் நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க.
எனக்கு வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. குழந்தைங்கள நம்ம எப்படி வளர்த்தாலுமே அவனை நான் 15 வருஷமாக நான் தான் வளர்க்குறேன். எங்கள் அப்பாவோட நிலமை உங்களுக்கு தெரியும். எங்கள் அப்பா படுத்து 15 வருஷம் ஆகுது. அந்த ஆள்லாம் நல்லா தான் பார்த்துக்கிறேன் நான். என் தம்பி இந்த மாரி கிடந்தா கூட நான் பார்த்துக்கலாம்னு நினச்சேன். உள்ள ஆர்கன்ஸ் போயிடுச்சுன்னு நாங்கள் போன அன்னைக்கே சரி அப்படியே இருந்தாலும் நான் பார்த்துக்கலாம், அவனை தூக்கி அவன் உயிரை மட்டுமாவது காப்பாற்றி கொடுங்க, எப்படியாவது பார்த்துக்கிறேன்னு நான் கேட்டேன். கடைசி வரைக்கும் அவனை காப்பாற்ற முடியல, போயிட்டான். அவனை இந்நேரம் வெளிநாட்டில் இருந்திருக்க வேண்டியவன், துபாயில் நல்லா சந்தோஷமா இருந்திருக்க வேண்டியவன் எங்கள் வாழ்க்கையே நரகமாக்கிட்டு அவன் சொர்க்கத்துக்கு போயிட்டான். 20 வயசு தான் ஆகுது அவனுக்கு. அவனை பார்த்தா அப்படி தெரியாது. 2005 தான் பிறந்தான், 2025 போயிட்டான். நான் அழுவாம தான் வீடியோ பண்ணணும்னு நினச்சேன். நான் கண்ணை மூடினா அவனோட சிரிப்பு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. என்கிட்ட என்னென்னமோ பேசினான். 4வது நாள் 5வது நாள்லாம் அவன் நார்மலாகவே இருந்தான். மூளை ஆக்டிவாக இருந்ததால் நீ சொன்ன மாதிரியே என்னை காப்பாற்றிட்டேனா, நான் கூட என்னைய விட்டு போயிடுவேன்னு நினச்சேனா, என்னை காப்பாற்றிட்டேனா, நான் வந்து உண்மையாக உனக்கு பிடிச்ச மாதிரி இருப்பேனா, பசங்க கூட சேர்ந்து சேர்க்க சரியில்லாமல் இப்படி பண்ணிட்டேனா, எனக்கு இங்கே இருக்கணும் ஜாலியாக பசங்களோட இருக்கணும்னு ஆசைனா, நான் வந்து வெளிநாடு போனாக்கா என்னால் என் வயசு, அதாவது என் வயசில் இருக்கவங்களாம் இங்கே ஜாலியாக இருக்காங்க, நான் மட்டும் வெளிநாடு போய் கஷ்டப்படணுமான்னு நினச்சேனா, அதனால தானே இப்படி பண்ணிட்டேன். இப்படி பண்ணாக்கா என்னை விட்டுருவீங்கன்னு தானே இப்படி பண்ணிட்டேன். நான் இங்கேயே ஏதோ வேலை பார்த்து சம்பாரித்து தரலான்னு நினச்சேனா, இப்படிலாம் பேசினான். இன்னும் நிறையா பேசினான். எதை சொல்கிறது, நைட்டு படுத்து தூங்கும்போது தான் எல்லாம் வந்து ஈட்டி எடுத்துகிட்டு வந்து நெஞ்சில் குத்து குத்துன்னு குத்தி என்னைய தூங்க விடாமல் பண்ணி என்னை சாகடிக்குது. என்னை சாகடிக்கிறது அவன் இல்லை, அவனோட நினைவுகள். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. இந்த புல்லு கடிக்கிற மருந்து, அது புல்லில் வந்து அதாவது ஒரு 100 மில்லி 50 மில்லியை வந்து 16 லிட்டர் தண்ணியில் கலந்து புல்லுக்கு தெளிப்பாங்களாம். அப்படி தெளிக்கும் போதே இப்படி தெளிச்சுட்டு இப்படி போயிட்டு வர்றதுக்குள்ளார புல் எல்லாமே கருகி போயிருமா. அப்படிப்பட்ட ஒரு, அது பாய்சன் சொல்கிறத விட அது ஆசிட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரஸான ஒரு ஆசிட்டை என் தம்பி குடிச்சிட்டான். டைரெக்டாக குடிக்கல, அவன் வந்து மாசாலா கலந்து குடிச்சிருக்கான். மாசாலா கலந்து குடித்ததால் 23 நாள் அவன் சித்திரவதை அனுபவிச்சிருக்கான்.
எதை சொல்கிறதுன்னு தெரில. அவன் வந்து கிட்டத்தட்ட 30 மில்லி பக்கமாக குடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் மென்ஷன் பண்ணுறது, இந்த மருந்து குடித்தவங்க இது வரைக்கும் யாரும் பொழைக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி எலி பேஸ்ட்டு சாப்பிட்டவங்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில மருந்து இருக்குது. நான் இந்த மருந்து தான் சொன்னாக்கா அதை விட்டுட்டு மற்ற மருந்து குடிக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்ட்டு தான். தயவு செஞ்சு அதுவுமே ஒரு சில மருந்து வந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். ஒரு சில மருந்து அதுக்கு வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் இருக்குது, காப்பாற்றிக்க முடியும். ஆனால் டைமிங் மாறி போச்சுன்னா அதுவும் கஷ்டம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. விளையாட்டாக குடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு வாழ பிடிக்கலன்னு இந்த மாதிரி மருந்து குடித்து சாகிறவங்க, இந்த சூசைட் பண்ணிக்க, சூசைட் எதுக்குங்க முதல்ல சூசைட் பண்ணிக்கிறீங்க? ஒரு முறை தானே நமக்கு இந்த வாழ்க்கை கிடைச்ச வாழ்க்கைய. என் தம்பி அடிக்கடி சொல்லுவாங்க இந்த வார்த்தையை. அவன் எப்படி மருந்து குடித்தான்னு என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. கிடைச்சது ஒரு வாழ்க்கைனா சந்தோஷமாக எல்லாம் ஒன்றா நல்லா ஜாலியாக இருந்துட்டு போகணும். பணம் பணம்னு அலைய வேணாம் சொல்லுவான், என்கிட்ட சொல்லுவான். நானும் அப்படி பணம் பணம்லாம் அலையிறவன் கிடையாது. நம்ம குடும்பம் வந்து வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு அப்பா எப்படி இருக்கார், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு 2 வருஷம் வெளிநாட்டில் இருந்து வந்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம எல்லாம் குடும்பம் எல்லாமே நல்லா இருக்கலாம் கண்ணு, ஒரு வீடு கட்டிக்கிட்டு நல்லா இருக்கலாம் சாமின்னு சொல்லி தான் அவனை அனுப்புனது. அங்கே போயிட்டு அவன் நல்லா சம்பாரிச்சிட்டு தான் இருந்தான். கொஞ்ச நாள் கழித்து அவனுக்கு அங்கே இருக்க பிடிக்கல. இங்கே பசங்களோட சேர்ந்து நல்லா ஜாலியாக சுற்றுவான். அதனால் அங்கே போயிட்டு இருக்க பிடிக்கல. இவ்வளவும் நடந்து போச்சு. அவனுக்கு 20 வயசு முடிஞ்சு ஒரு வாரம் கூட அவன் வெளிநாட்டில் முழுசாக இல்லை. நான் வந்து கடவுள் நம்பிக்கையே எனக்கு பெருசாக இல்லை. எல்லோரும் கும்பிட்றாங்கன்னு தான் நானும் கும்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் விதியை மேலே இப்போ எனக்கு முழுசாக நம்பிக்கை வந்துருச்சு. 20 வயசு முடிஞ்சு அவனை இழுத்துட்டு வந்து விட்டுருச்சு இங்கே. அவன் மட்டும் இங்கே வராமல் இருந்திருந்தானா அவன் கண்டிப்பாக இறந்துருக்க மாட்டான். வெளிநாட்டிலேருந்து அவன் வராமல் இருந்திருந்தானா. விதி இருக்குது. நான் நிறையா விஷயம் பார்த்துட்டேன். ரொம்ப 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 நல்லவன். ரொம்ப தங்கம், சொக்க தங்கம். அந்த தங்கத்தை புரிஞ்சிக்காத தற்குறி நான். அந்த என் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருப்பான். அவன் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தானாக்கா என்கிட்ட இருந்தா நான் நீ வச்சுக்கினா, உனக்கு வேணும்னா வச்சுக்கினா, அவ்வளோதான். உள்ளுக்குள்ளே ஐயோ அண்ணன்ட்ட கொடுத்துட்டோமேன்ற அந்த ஒரு ஒரு சின்ன உணர்வு கூட அவனுக்கு வராது. வச்சுக்கினா, வேணும்னா எடுத்துக்கினா. என்கிட்ட அவ்வளோ உயிராக இருந்தான். நான் அதை புரிஞ்சிக்காத முட்டாப்பைய. அவன் வாங்கிட்டு வந்த செண்டு கூட என்னடா சாராய நாற்று அடிக்குதுன்னு சொல்லிட்டு, அவன் துபாயிலேருந்து வாங்கிட்டு வந்த செண்டு கூட என்னடா சாராய நாற்று அடிக்குதுன்னு சொல்லி அதை நான் அடிக்காமையே வச்சுருந்தேன். அவன் இது அண்ணனுக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்தான். இது விலை அதிகம், உனக்கு தான், இது யாருக்கும் கொடுக்காத. நான் தற்கொலை தான் நான். தற்கொலை தான். அவன் இருக்கும்போது அவனோட பாசத்தை புரிஞ்சிக்கல, அவனோட அன்பை புரிஞ்சிக்கல. இப்போ போனதுக்கப்புறம் அழுது என்ன பண்ணுறது? நானும் போக வேண்டியது தான்.